ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். பாட்டி ஐடியா போட்டு என்ன பண்ணுறாங்க, ராகவ் தாங்க கேட்குறாங்க, நான் இந்த மாதிரி என் ஒய்ஃபோட வெளியில் போகணும் பாட்டி, நீங்கள் சொல்கிற மாதிரி அனுப்பி வைங்க பாட்டின்னு போயிட்டு சொல்லிடுறாங்களா. ராகவ் சொன்னால் பாட்டி கேட்காமல இருப்பாங்க. என்ன பண்ணுறாங்க, ஐடியா போட்டு 2 டிக்கெட்டை போட்டு உடனே நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அபியால் ஒன்றுமே சொல்ல முடியலை. ஏன்னா நீ என்னோட ஆசையை நீ நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டா அதை மீற முடியாது இல்லையா. 2 பேரும் கிளம்பிடுறாங்க. எங்கே போகிறாங்க, மலேசியா போகிறாங்க. அதோட நேற்று முடிச்சிருந்தோம். மலேசியாவுக்கு போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க. போகையிலே பார்த்தீங்கன்னா இங்கே அபி வந்து மூஞ்ச தூக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் அபி, ஏன் இப்படி ஒரு மாதிரியாகவே இருக்க, நான் இப்போ உன்னை என்ன பண்ணேன் அப்படிங்கிறாரு. என்ன பண்ண, நான் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறீங்களே, நீ சொன்னால் நான் என்ன வேணாலும் கேட்பேன் அபி, ஆனால் நீ உன்னை விட்டுட்டு போக சொல்றியே, நான் எப்படிடி கேட்க முடியும் அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. ஆனால் வாயை விட்டு சொல்ல மாட்டேங்கிறாங்க. பாரு, ஏதாவது சொல்லுதா கல்லூலி மங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே வருது. அப்படியே ஏரோப்ளேனை பார்த்தீங்கன்னா தள்ளி அப்படியே தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஏ எங்கடி இதுக்கு மேலே தள்ளி போகிறது, இது அவங்கவுங்க சீட்டில் நான் உட்காந்துருக்கேன், உங்கள் கை என் மேலே படுது. ஓ கைப்பட்டா என்ன ஆகும், அது என்ன ஆகுதோ ஏதாவது, எங்கள்கிட்ட அப்படிலாம் பேசாதீங்க போங்க, என் பேச்சை எப்போ கேட்குறீங்களோ அப்போ தான் நான் உங்கள் கூட பேசுவேன், இல்லைன்னா உங்கள் பேச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி இங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. பாப்போம் பாப்போம் இரு, உன் ஆசையை நான் நிறைவேற்ற தானே கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அதே மாதிரி மலேசியா போய் இறங்கிறாங்க. இறங்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கோயிலை பார்த்தோன்னா அப்படியே சந்தோஷம் தாங்கலை. ஏங்க இது முருகன் கோயில் தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இங்கே எதுக்குங்க, இங்கே எதுக்கா, கோயிலுக்கு எதுக்குடி வருவாங்க, 2 இட்லியும் வடையும் சட்னியும் சாப்பிட்டு போகத்தான். என்ன ராகவ் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னம்மா கோயிலுக்கு வர்றது சாமி கும்பிடத்தான், ஆனால் நீ வந்து என்ன சொல்கிற, எதுக்கு வந்தேன்னு கேட்குற, நான் என்ன சொல்கிறது, சரி சரி விடுங்க அப்படின்றாங்களா. வந்துக்கிட்டு இருக்காங்க. வரையில பார்த்தா நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் வர்றாங்க. 4-5 பசங்க, 4-5 பொண்ணுங்க எல்லாம் ஓடி வந்து, சார் ராகவ் சார் வணக்கம் வணக்கம் வணக்கம், good morning good morning, hi hi Raghav sir அப்படின்னு அப்படியே ஒரு 7-8 பேர் அப்படியே அவங்கள வந்து புடை சூழ்றாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அபி தள்ளி ஒதுங்கி நின்றுக்கிறாங்க. ஹாய் ஹாய் அப்படிங்கிறாங்க. சார் உங்களோட ஆர்டிக்கெல்லாம் நான் படிச்சிருக்கேன், நீங்கள் பெரிய ஆள் சார், சின்ன வயசுலேயே கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ சாதிச்சிருக்கீங்க, அதெல்லாம் சாதிக்கிறதோட பரவாயில்லடி அப்படின்னு இன்னொரு தெரிஞ்சுக்கிட்டு, ஆனால் இவர் மாதிரி யாருக்கு இந்த மாதிரி இறக்க குணம் வரும், எத்தனை ஆசிரமங்கள் வச்சு நடத்துகிறாங்க, எவ்வளோ பேர் இன்னைக்கு ராகவ் சாரை மனசார வாழ்த்திட்டு இருக்காங்க, ஐயோ சார் வேற லெவல் சார், நாங்கள் படிச்சிருக்கோம் பார்த்துருக்கோம், அதெல்லாம் கூட நீங்கள் அவ்வளோவா இல்லை, இப்போ நேரில் பார்க்குறோம் அவ்வளோ அழகாக இருக்கீங்க சார் அப்படிங்கிறாங்களா. அங்கேருந்து மறுபடியும் 2 பொண்ணு குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கு. என்ன அபி பார்க்குறாங்க, என்ன இது எல்லாம் மொக்கிதுக, இவளுக யாரு, இவளுக ஏன் மொய் மொயின்னு மொக்கிற மாதிரி பார்க்குறாளுகளே அப்படின்னு அபி பார்க்க, அதுகளும் ஓடி வந்துட்டு சார் நீங்கள் ராகவ் சார் தானே அப்படிங்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கத்தான் இப்படி பார்த்தியாடி அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரே ஒரு ஆட்டோகிராஃப் சார் ப்ளீஸ் சார் அப்படிங்கிறாங்களா. ஆ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பேனா எடுத்து கொடுக்குறாங்க. டக்குன்னு எங்கே நோட்டு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறாங்களா. இல்லை சார் என் கையில் போடுங்க சார் அப்படிங்கிறாங்க. கையில் போட்டால் அழிஞ்சிராதா, நீங்கள் எந்த உள்ளங்கையில் போடணும் சார், இந்த மேலே போடுங்க அப்படின்னு கையை நீட்டுதுங்க. அப்படி பச்சை குத்துற மாதிரி அழகாக எழுதுறாங்களா. எழுதுனதுக்கப்புறம் அழகாக சூப்பராக இருக்குது சார், சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பேரில் முத்தம் கொடுத்துருது அந்த பிள்ளை. அந்த 2 பேரில் ஒருத்தி முத்தம் கொடுத்தோன்னே ராகவ் ஐயோ சும்மாவே ஆடுவா, இதுங்க சலங்கை கட்டி விடுறாங்களே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படியே அபி முறைக்கிறாங்க.
அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது சைன் போடணுமா, இங்கே பார்த்தியா வாலண்டியராக கேட்குறப்பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமாம் சார், ஆனால் அவன் மாதிரிலாம் நான் கையில் கேட்க மாட்டேன் சார் அப்படிங்களா. அப்பாடா தப்புச்சேண்டா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அபியும் பரவாயில்ல தப்புச்சே நீ அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்களா. சரி சொல்லுங்கள், நோட்டு கொண்டாந்துருக்கீங்களா, எதில் போடணும் அப்படிங்கிறாங்களா. அங்கே இல்லை சார் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முன்னுக்கு வந்து காமிக்கிறாங்க. ஒரு பட்டனை ரைட்டாக அப்படின்னுக்கிட்டு இங்கே என் ஹார்ட்டுக்கு பக்கத்தில் உங்கள் பேரை போடுங்க சார் அப்படிங்கிறாங்களா. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு, சார் இதெல்லாம் சகஜம் போடுங்க, இதில் என்ன இருக்குது, இங்கே தான் சார் உங்களை நாங்களாம் வச்சுருக்கோம், நாங்கள் பார்க்க மாட்டோமா அப்படின்னு ஏங்கி தவிச்சிட்டு இருந்தோம், நீங்கள் அவ்வளோ அழகாக இருக்கீங்க சார், ப்ளீஸ் சார், நீங்கள் மட்டும் இப்போ சைன் போடலை, உங்கள் பேரை போடலை, நாங்கள் கட்டி பிடிச்சிருவோம் அப்புறம் அப்படிங்கிற. ஐயோ நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அழகாக பேரை போட்டுறாங்க, சைன் போட்டுறாங்க. ஏன்னு சொல்லி எல்லாரும் கை தட்டுறாங்க. அப்படியே பார்க்குறாரு, காணோம். அப்படியே முறைச்சி பார்த்துட்டு அங்கிட்டு திரும்பிட்டு அங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சரிங்க நான் போகணும், இங்கே குடும்பத்தோடு வந்திருக்கேன் அப்படின்னு தடுமாறுறாரா. ஓ சார் சார் வாங்க வாங்க அப்படின்னு மேடம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எல்லாரும் ஓடி வர்றாங்க. இது வந்து மேடம் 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 வாங்க வாங்க அப்படின்னு, சார் சார் வாங்க, ரெண்டு பேரும் நில்லுங்க அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நிற்க வச்சுட்டு எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. மேடம் நீங்கள் கொடுத்து வச்சவங்க மேடம், சூப்பர் சார் தெரியுமா, அவரை மாதிரி நீங்கள் புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், எவ்வளோ நல்லவர். ஆமாம்மா எங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாமல் இருக்க போது, நீங்கள் தானே பார்த்துருப்பீங்க, உங்கள் கூடயே வளர்ந்துக்கிட்டு இருக்காரு, வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவரை பற்றி தெரியாமல் போகுமா என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அபி பார்க்குறாங்க, நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி திரும்புகிறாங்க. Okay sir, thank you sir, sir sir உங்களை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நான் உங்களை அதை விட இன்னொரு பொண்ணு உங்களை லவ் பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அது யார் அப்படிங்கல, அங்கே நான் தான் சார் அப்படின்னு வர்றாங்களா. இது வேறையா அப்படிங்கிறாங்க. சார் நான் மட்டும் உங்களை லவ் பண்ணல, எங்கள் காலேஜ் எங்கள் தெரு எல்லாமே உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும், உங்களை பார்க்க மாட்டோமான்னு தவம் இருந்தான், கடைசியில் மலேசியாவுக்கு வந்து முருகர் காப்பாற்றி வச்சிருக்காரு. எனது காப்பாற்றி வச்சிருக்காரு, ஆமாம் எங்களோட ஆசையை நிறைவேற்றிருக்காருல, அப்படி ஒழுங்கா சொல்லுமா அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஓகே காய்ஸ், உங்களோட அன்புக்கு நன்றி, எனக்கு மரியாதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் போறீங்களா? ஓகே சார் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற பிள்ளையில ஒன்று ஓடி வந்து கன்னத்தில் நச்சுன்னு ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு போயிருது. போனதுக்கப்புறம் அபி முறைச்சு பார்க்குறாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாதே, நான் என்னமா பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ முருகா நீ தாப்பா காப்பாற்றணும், உன் சன்னதிக்கு வந்திருக்கேன், என்னை வந்து பார்த்து போடுங்க, நான் டயர் மாதிரி ஆக்கிராதீங்க முருகா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டே இருக்காங்களா. இப்போ என்ன, இப்போ முருகரை வந்து இங்கே வந்து கும்பிடணும்னு தான் கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு போகிறாங்க. ப்ளீஸ் அபி வா, உனக்கு இருக்குது சர்ப்ரைஸ் இருக்குது வா அப்படிங்கிறாங்க. சர்ப்ரைஸா, அது என்ன சர்ப்ரைஸு, சும்மா வாடி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே எல்லா இடத்துலையும் போயில அப்படியே சாமி கும்பிட்டுட்டே போகிறாங்க. ஆளுங்க நல்லா கூட்டம், எப்போவுமே கூட்டம் இருக்குமோ அப்படின்னு பார்த்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் முருகர் சிலை போய் கிட்டக்க போயிடறாங்களா, பார்க்குறாங்க. அப்படியே ஒசரமாக இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அபி அப்படியே சொயின்னு மயங்கி ராகவ மேலே விழுகிறாங்க. அப்படியே ராகவ் தாங்கி பிடிக்கிறாரு. ஏன் என்னாச்சு என்னாச்சு? இல்லை இவ்வளோ பெரிய இது நம்ம பார்க்கவே இல்லை தெரியுமா, அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முருகா முருகான்னு எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறாங்க. எனக்கு எவ்வளோ பெரிய ஆசையை நிறைவேற்றி வச்சிருக்கீங்க. உடனே ராகவ் வந்துட்டு, உனக்கு இங்கே வந்து சாமி கும்பிடணும்னு அவ்வளோ ஆசையா அப்படிங்கிறாரா. அப்படிலாம் இல்லை, அப்புறம் நீ சொல்கிற நிறைவேற்றிட்டேன்னு, அதாவது என் முருகன் இங்கே இருக்காரு அது தெரியும், இவரெல்லாம் நம்ம பார்க்க போகிறோமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்னா அந்த ஒரு நினப்பை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்களா, அதைத்தான் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றாங்க. அப்புறம் இங்கே வா அப்படின்னு சொல்கிறாரு.
எதுக்கு நீங்கள் ஏன் இங்கே கூப்பிட்டு வந்தீங்க, இல்லை இங்கே வாடி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. என்ன வாடி பொண்ணா ரொம்ப பேசுகிறீங்க, இங்கே யாரும் கேட்க பார்க்க ஆள்லே நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் ஊன்னு ஒரு குரல் கொடுத்தா போதும் அப்படியே ஆளுங்க வந்து நிற்பாங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க அபி. உடனே பார்த்து சிரிக்கிறாரு. எங்கே ஊ சொல்லு, ஆளுங்க வந்து நிற்கிறாங்களான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாங்களா. சொல்லிட்டா சொல்லேன் அப்படிங்கிற ஊ அப்படிங்கிறாங்களா. பார்த்தா யாருமே இல்லை. என்னமோ சொன்னேன் நான் ஊ சொன்னது அந்த ஊ இல்லை, ஐயையோ அப்படின்னு கத்த போகிறாங்க. டக்குன்னு வாயை பிடிச்சி பொத்திடுறாரு. அம்மா தாயே நீ ஒன்றும் கத்த வேணாம் விடு, இங்கே லேடிஸ் கத்துனா இங்கேன்னு இல்லை எங்கேயுமே ஆளுங்க வருவாங்க எனக்கு தெரியும், கொஞ்சம் அமைதியாரு கம்முன்னு இரு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு உட்காரு அப்படிங்கிறாங்க. உட்காராங்க. அந்த அப்படியே முருகர் சிலை எப்படி அடியில் உட்காந்து அங்கே பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலையோட பாதம், அதில் அப்படியே கையை வைக்கிறாரு. கையை வச்சுட்டு அப்படியே மதுவை அபியை பார்க்குறாங்க. அபியை பார்த்தோன்னா அபி என்ன என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாங்க. முருகர் பாதத்தை தொட்டு நான் ஒரு சத்தியம் பண்ண போகிறேன் அபி அப்படிங்கிறாரு. என்னது சத்தியம் பண்ண போறாரா? இப்போதான் நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றுறாருன்னு மனசுல சந்தோஷப்பட்டோம். இவர் என்ன பண்ண போறாரு? மதுவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம்னு சொல்ல போறாரா? ஐயோ அதை சொல்றக்கா இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. ஆண்டவா முருகா, நான் உன் பக்தை, உன்னை நான் அவ்வளோ விரும்புகிறேன், என்னை வந்து நோகடித்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு கேள. இந்த சாமி மேலே, இந்த முருகன் மேலே, உன்னோட முருகன் மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன் அபி, இந்த வாழ்க்கையில இந்த ஜென்மத்தில் எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா இருந்தா அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்க்குறாங்க, பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்கல. துடிக்குதா இரு, இதுதான் வேணும், துடிடி இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவுமே முருகன் எனக்கு பிடி, நான் கடவுளை வணங்கினதில்ல, இருந்தாலும் அட சொல்லுங்கங்க என்னமோ சொல்ல வந்தீங்க, இரு அபி அப்படின்னு சொல்லிட்டு பேச மாத்துறாரு. எனக்கு நீ வந்து முருகனை வணங்கினதுனால எனக்கு முருகனை பிடிச்சி போச்சு அபி. ஐயோ அதெல்லாம் தான் தெரியுதே, சொல்லிட்டீங்களே உங்களுக்கு முருகனை பிடிச்சதுனால நீங்கள் கூட்டி வந்திருக்கீங்க, அடுத்து சொல்லுங்க உங்க வாழ்க்கையில ஒன்று அப்படின்னு ஏதோ சொல்றீங்களே சொல்லுங்க. ஆசை ஆசையை பாரு அப்படின்ட்டு. அதான் அபி எனக்கு முருகன்னா எனக்கும் பிடிச்சி போச்சு, அதனால தான் இங்கேருந்து கூட்டி வந்தேன். ஐயோ சொல்ல வேண்டியதை சொல்லாமல் என்னென்னமோ சொல்கிறாரே அப்படின்ட்டு சொல்லுங்க பாஸ் அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுவேன்ல வெயிட் பண்ணு, அதான் வந்தாச்சுல அப்படிங்கிறாங்க. இந்த முருகன் கோயிலில் நம்ம போகிறதுக்குள்ள நல்லா நல்லா ஒரு ஒரு நல்லா சுற்றி பார்த்துட்டு இந்த மலை சேவை சுற்றி பார்த்துட்டு போகிறதுக்குள்ள ஐயோ நீ சொல் டேய் சொல்றியா என்னடா அப்படின்னு சொல்கிறாங்களா. ஐயோ விட்டா கடிச்சு போடுவா போல இருக்கே அப்படின்ட்டு இங்கே பாரு அபி அப்படின்ட்டு ஒரு பூ எடுக்கிறாரு. பூ எடுத்து அழகாக வலது கையை வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்த முருகன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு பொண்டாட்டினா அது இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் அபி தான், என் அபி தான் என் மனசு முழுக்க இருக்கா. அந்த மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட ஏன் நினச்சி பார்க்க கூட இஷ்டமே இல்லை அபி, நீ என்னை புரிஞ்சுக்கோ அபி, இது முருகன் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூ ரெண்டு பூ எடுக்கிறாரு. ஒரு பூ பாதத்தில் வைக்கிறாங்க, முருகன் பாதத்தில் ஒரு பூ எடுத்து அப்படியே அபி கையில் கொடுக்குறாங்க. உனக்கு உண்மையிலே என்னை நீ மனசார ஏற்றுக்கிறது அப்படியே உண்மைன்னா இந்த கடவுள் சாட்சியா நான் உன்னை மட்டும் தான் ஏற்றுக்கிட்டு இருக்கேன், வாழ்ந்துட்டு இருக்கேன், உன்னை நினச்சிருக்கேன் அப்படிங்கிறத நீ நம்பினா என் கூட வாழ ஆசை இருந்தா கடைசி வரைக்கும் இந்த ராகவ் தான் முக்கியம், நான் அபி தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீ நம்புனினா இந்த பூவை வாங்கிக்கிட்டு I love you சொன்னா எனக்கு சந்தோஷம் அபி அப்படின்னு கொடுக்குறாங்களா. அப்படியே சந்தோஷம் தாங்கலை, கிர்ரு கிருங்குது. மறுபடியும் விழுகிறாங்க. ஐயோன்னு மறுபடியும் தாங்கி பிடிக்கிறாரு. என்ன ஆச்சு அப்படிங்கல, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, எனக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சொல்லவே இல்லையே I love யூன்னு அப்படிங்கிறாங்களா. I love you சொன்னால் பிடிக்குமா இல்லை கட்டி பிடிச்சா பிடிக்குமா அப்படிங்களா. ரெண்டுமே தான், ரெண்டு லட்டு திங்க ஆசை தான் அப்படிங்களா. அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே இருக்க ஓடி வந்து அங்கே தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வந்து அப்படியே இருக்க கட்டி பிடிச்சி Raghav I love you Raghav, I love you Raghav அப்படின்னு கட்டி பிடிக்க எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, என்னாச்சு, ஏதாவது சண்டையா ஊடலா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மண்டையாட்ட இந்த முருகன் சன்னதிக்கு வந்தால் பிரிஞ்ச எல்லாரும் ஒன்று சேருவாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா ஃப்ரெண்ட்ஸ், யாராவது பிரிஞ்சிருந்தீங்கன்னா முருகன் கோயிலை போய் பார்த்து தரிசனம் பண்ணுங்க, சேர்த்து வச்சிருவார் நம்ம முருகர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுதுன்னு. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.